என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு, எந்த மனுஷனும் தீட்டுள்ளவன் அல்லன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் வசனங்கள் எட்டு முதல் இருபத்தி எட்டு வரை. எந்த மனுஷனும் தீட்டுள்ளவன் அல்லன். எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். அப்போஸ்தலர் பத்து இருபத்தி எட்டு. யூதர்கள் பிறப்பால் உயர்ந்தவர்கள், சுத்தர்கள் என்ற கருத்து திருமறை காலத்தில் இருந்து வந்தது. அது ஓரளவுக்கு உண்மையாகவும் இருந்தது. ஏனெனில் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு நியாயப்பிரமாணத்தை கொண்டு வழிநடத்தப்பட்டார்கள். நியாயப்பிரமாணம் சிறந்த ஆன்மீக நெறிகளை கொண்டிருந்தது. ஆனால் தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவர் யோனா விரும்பாவிட்டாலும் நினிவே மக்களை ரட்சிக்க விரும்பினார். ராகாபை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். சமாரியருடன் யூதர்கள் சம்பந்தம் கலவாதிருந்தும் இயேசு தாகத்துக்கு தா என்று சமாரிய பெண்ணிடம் கேட்டார். கிறிஸ்து கூறியபடி ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது. யோவான் நாலு இருபத்தி ரெண்டு. அதனால் அவர்கள் சிறப்பிக்கப்பட்டனர். அவ்வளவே. இப்போது, அதாவது கிறிஸ்துவுக்கு பின், பவுலும் மற்ற அப்போஸ்தலர்களும் பிற இனத்து மக்களுக்கு ரட்சிப்பை கூற அவர்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆன்ம பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு யூதருக்கு சமமாக தேவனுடைய பிள்ளைகளாயினர். ஆனால் பேதுரு கூட இதை உணர்ந்திருக்கவில்லை. தேவன் ஒரு தரிசனத்தின் மூலம் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் ஒதுக்கக்கூடாது என்பதை உணரச் செய்தார். இன்று மனுக்குலம் முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. இந்த பாடத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது பாவமாகும். பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை. செய்யும் தொழிலால், வாழ்வியல் பழக்க வழக்கங்களால், பொருளாதார நலிவால் சமுதாயம் சிலரை தாழ்வாக கருதுகிறது. கொர்னேலியு சம்பவத்தால் இக்கருத்து முறியடிக்கப்பட்டது. கிறிஸ்து சொன்னபடி மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மார்க்கு ஏழு இருபது. பவுலும் இதை யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் புறதேசத்தான் என்றும் இல்லை என்கிறார். கொலோசேயர் மூன்று பதினொன்று. குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், பாரதியார். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், பாரதியார். தீர்மானம்: மனிதர்களுக்குள் பட்சபாதம் காட்டமாட்டேன்.